வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் சாதகமாக இருக்குது, வருகின்ற ஏழு நாட்களும் எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த கன்னி ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள், இவங்களுடைய மனோபாவம் பொதுவாகவே எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா கூட டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கன்னி ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க வேகம், விவேகம், ஒரு விஷயத்தை துல்லியமாக அணுகிறது, பல நுணுக்கங்களை கணக்கச்சிதமாக முடிக்கக்கூடியவங்க அந்த கன்னிராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்கக்கிட்ட இந்த குணங்கள்லாம் பெரும்பாலும் இருக்கும். மிதுனத்திற்கும் கன்னிக்கும் புதன் தான் அதிபதி. ஆனாலும் இந்த கன்னி ராசியில் இருக்கிற புதன் நல்ல ஒரு வீச்சை கொடுப்பார். முழு வேகத்தோடு ஒவ்வொரு விஷயத்தையும் அலசி ஆராய்ந்து ஃபைனலாக ஒரு முடிவு எடுக்க வைப்பார் இந்த புதன். கன்னிராசியில் இருக்கிற புதன் பல அற்புதமான பலன்களை தருவார் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எந்நேரம் இவங்களுக்குள்ள ஒரு ஜுவாலை எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அதனால் பல விஷயங்களை தன்னகத்தே கொண்டிருந்தாலும் வெளியில் வந்து அதிகம் காமிச்சிக்க மாட்டாங்க இந்த கன்னிராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். தனக்குன்னு ஒரு உலகத்தில் ஒரு உலகத்தையே திஷ்டிக்கும் திறன் பெற்றவங்க இந்த கன்னிராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். தன்னுடைய பேச்சு, தன்னுடைய எழுத்து, தன்னுடைய கருத்தை ஏற்றுக்கொள்கிற மாதிரி ஒரு கூட்டத்தையே தனக்கான வைத்திருப்பாங்க இந்த கன்னிராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். மேலோட்டமாக எல்லா விஷயத்திலையும் பேசி தெரிந்து வைத்திருப்பாங்க. ஆனால் ஒரு விஷயத்தில் இவங்க இறங்குறாங்க அப்படின்னா அதை பற்றி பல விஷயங்களை வைத்திருப்பாங்க. மேலோட்டமாக ஒரு விஷயத்த பொறும்போக்காக விட மாட்டாங்க. அதில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, என்னென்ன இது இருக்குது, என்னென்ன கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னு அலசி ஆராயக்கூடியவங்களாக தான் இந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க. ஒரு விஷயத்தில் அடித்தரையில் நுணுக்கங்களை ஆராயக்கூடிய ஒரு மனோபக்குவம் உள்ளவங்க இந்த கன்னிராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். தேங்கிய குளமாக இருக்க மாட்டாங்க. அடுத்தடுத்த இலக்குகளை நோக்கி பயணிக்கணும் அப்படின்னு விருப்பம் உள்ளவங்க இந்த கன்னிராசி என்பர்கள். எதையுமே ஒரு ஈடுபாடோடு செய்வாங்க. அதே அளவுக்கு மற்றவங்களும் ஈடுபாடோடு இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஒரு கணவன் மனைவியே இருக்கிறாங்க அப்படின்னா கூட நம்ம நேர்மையாக இருக்கிறோம், ஏன் நம்ம நேர்மையாக, அவங்களும் நம்மளுக்கு ஈக்குவலாக நேர்மையாக தான் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க இந்த கன்னிராசி பெண்களாக இருந்தால். ஆண்களாக இருந்தாலும் அதே மாதிரி தான் நினைப்பாங்க. நம்ம கரெக்டாக இருக்கோம், அதே மாதிரி அவங்களும் கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் சிந்திக்கக்கூடியவங்க இந்த கன்னிராசி என்பர்கள். வாழ்க்கையை ஒரு திறந்த புத்தகமாக வச்சுருப்பாங்க. இவங்களை பற்றி ரகசியம் அப்படிங்கிறது ஒன்றுமே இருக்காது. எல்லாத்துக்கிட்டையும் ரொம்ப இயல்பாக பழகக்கூடிய ஒரு மென்மையான குணம் படைத்தவங்க இந்த கன்னிராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். அடி ஆழத்தில் தனக்கென்று எரிமலையை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது கரெக்டான டைம் வரும்போது அதை கரெக்டாக பயன்படுத்துவாங்க. ஒருத்தருக்கு ஒரு உதவி செய்யணும்னா கூட நேரடியாக அவங்களால உதவி செய்ய முடியலனாவது மறைமுகமாவது அவங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு உதவி, ஒரு கைமாறு செய்யக்கூடியவங்களா அந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க. எல்லா விஷயங்களுமே தன்னுடைய அறிவால் புத்திசாலித்தனத்தால் துரிதமாக ஒரு முடிவெடுக்கக்கூடியவங்க இந்த கன்னிராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பார்த்த கன்னிராசி என்பர்கள் இந்த மாதிரி தான் இருக்காங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வாங்க, நம்மளுடைய கன்னிராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரத்தை பொறுத்த வரையிலும் எங்கேயாவது வெளியில் பிரயாணம் போகலான்னு ஒரு பிளான் போட்டு வச்சுருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தடைகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். திட்டமிட்ட காரியங்கள் டக்குன்னு முடியாமல் கொஞ்சம் இழுபறியாக இருக்கும். அது உங்களுக்கு சின்ன சின்ன ஏமாற்றத்தை கொடுக்கும். வீண் வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நீங்கள் போகலானுங்கிற பிளான் கேன்சல் ஆனால் என்ன பண்ணும், வாக்குவாதம் தான் வரும். அது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். எந்த காரியத்திலையுமே நீங்கள் கொஞ்சம் கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில். கொஞ்சம் பேராசையும் அதிகமாக இருக்கும். நம்ம அப்படி பண்ணணும் இப்படிங்கிற பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஆசைகளும் அதிகமாகும். அதற்கேற்றார் போல் மற்றவங்களும் செயல்பட மாட்டாங்க. அதனால் ஒரு சில மன கஷ்டங்கள் இந்த காலகட்டத்தில் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு ஏற்படும். வண்டி வாகனம் வாங்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. எதிர்பார்த்த பணம் வரவும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில் வியாபாரத்தில் மந்த நிலையாக இருந்தாலும் ஓரளவுக்கு இந்த காலகட்டத்தில் போதுமான வருமானம் கிடைக்கும். நஷ்டம் ஏற்படுற அளவுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மி தான். தேங்கியிருந்த சரக்குகள்லாம் ஓரளவுக்கு விற்றுட்டு ஓரளவுக்கு லாபத்தை இந்த காலகட்டத்தில் இந்த கன்னிராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. புதிய பொறுப்புலாம் ஒரு சிலருக்கு கிடைக்கும். வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். குடும்பத்திலேருந்து யாராவது காணாமல் போயிருந்தாங்கன்னா அவங்கள அந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வருவாங்க. குடும்பத்தில் இருந்த சந்தோஷம் மீண்டும் வரும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தோடு ஒன்றிணைந்து உறவுகளோடு பின்னும் இணைந்து நல்ல ஒரு மகிழ்ச்சியை இந்த வருகின்ற நாட்களில் இந்த கன்னிராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன இடர்பாடுகள் கடந்த சில நாட்களாக இருந்திருக்கும். வருகின்ற நாட்களில் அந்த இடர்பாடுகள் பிரச்சனைகள் எல்லாம் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். பிள்ளைங்க மூலிமா ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும். வராதுன்னு நினச்ச ஒரு பொருள் கூட இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். பெண்களால் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இந்த காலகட்டத்தில் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு வரும். கவனமாக இருக்கணும். ஆண்களாக இருந்தால் பெண்கள் மூலியமாகவும் பெண்களாக இருந்தால் ஆண்கள் மூலியமாகவும் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. குறிப்பாக குடும்ப உறவுகளால் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். எடுக்கிற காரியத்தில் கூட சின்ன சின்ன இடர்பாடுகளும் தடைகளும் வரும். கடினமான போராட்டத்துக்கு அப்புறம் தான் அதில் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பொறுமையாகவும் நிதானமாகவும் இந்த காலகட்டத்தில் இருக்கிறது ரொம்பவும் நல்லது.
கன்னிராசி மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்குது. கடுமையாக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதனையாளராகவும் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய மாணவராகவும் வருகின்ற நாட்களில் இந்த கன்னிராசி மாணவர்கள் வளம் வர போகிறீங்க. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய கன்னிராசி நண்பர்கள் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சு பாருங்கள். திருநீற்று மலையில் இருக்கக்கூடிய நீலமுகில் வண்ண பெருமாளை வழிபடுங்க. நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். ஆரோக்கிய ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். குடும்பத்தில் இருக்கிற அந்த குடும்ப உறவுகளால் இருக்கிற பிரச்சனை, மன கஷ்டம் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை இந்த கன்னிராசி என்பர்கள் செஞ்சுக்கிட்டு வாங்க. திருநீற்று மலையில் இருக்கக்கூடிய நீலமுகில் வண்ண பெருமாள் வழிபடுங்க. நல்ல மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கன்னி ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கன்னி ராசியில் உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களில் சூரியன் நீச்சம் அடைந்திருப்பதனால செய்கிற வேலையில் கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்படும். கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். எதிர்பார்த்த வரவு டக்குன்னு வராமல் கொஞ்சம் இழுபறியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். எதுலேயுமே கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். வெளியில் எங்கேயாவது பறையா பிரயாணம் போகலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட அதில் சின்ன சின்ன தடைகள் வரும். நிதானமாகவும் பொறுமையாகவும் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராகுவால் உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் அப்பப்போ வந்தாலும் கூட வார இறுதியில் அதெல்லாம் சரியாகும். பல போராட்டங்களுக்கு அப்புறம் இந்த காலகட்டத்தில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. குடும்ப உறவுகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். சொத்து பிரச்சனையெல்லாம் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். லாப குரு உங்களுக்கு வருமானத்தை கொடுப்பார். உங்களுடைய சேமிப்பை அதிகரிப்பார். ஆரோக்கிய ரீதியாக இருந்த பாதிப்புகளை கொஞ்சம் குறைப்பார். மற்றவங்களால் வந்த பிரச்சனையும் பாதிப்புகளும் கொஞ்சம் குறையும். கடன் தொல்லை கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். வருகின்ற நாட்கள் ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களை இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். செவ்வாய் பகவான் உங்களுடைய முயற்சி எல்லாமே வெற்றியாக்குவார். ஏன்னா புதிய இடம், வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா செவ்வாய் ஆட்சியாக இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. குறிப்பாக சுய தொழில் செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல லாபம் கிடைக்கும். வியாபாரத்தில் நிறைய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு உயர் பதவியோ அல்லது சக தொண்டர்களுடைய ஆதரவோ மேலிடத்துலேருந்து ஏதாவது ஒரு வேலையில் சின்ன சின்ன மாற்றங்களோ இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், எங்களால் திருநீற்று மலைக்கு போய் பெருமானை தரிசிக்க முடியல அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய கன்னிராசி என்பர்கள் அருகில் இருக்கிற லட்சுமி நரசிம்மரை வழிபட்டுக்கிட்டு வாங்க. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை அந்த கன்னிராசி என்பர்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் முயற்சி பண்ணுற விஷயம் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். அதோட கூட உங்களுடைய மனநிலையில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். மனதைரியம் அதிகரிக்கும். எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாக அமையும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை இந்த கன்னிராசி அன்பர்கள் செஞ்சிடுவாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கன்னிராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு மிகவும் நன்றி.